ஹாய் வணக்கம் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஸ்டைல் சேனலுக்கு உங்கள் எல்லோரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வந்து புடலங்காய் நெத்தலி பெரட்டல் இல்லாட்டி பொரியல் அது செய்ய போகிறோம். நம்ம புடலங்காயை வச்சு கூட்டு செஞ்சுருக்கோம், பருப்பு போட்டு செஞ்சுருக்கோம், இல்லாட்டி சாம்பார் செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி பல விதமாக செஞ்சுருக்கோம். இன்றைக்கி புது விதமாக உங்களுக்கெல்லாம் நெத்திலி கருவாடு போட்டு செய்கிறத காட்ட போகிறேன். இந்த பெரட்டல் வந்து செய்கிறது ரொம்ப சுலபம். கொஞ்சம் பொருளை வச்சு ரொம்ப ருசியாக செய்யலாம். காய்கறி பிடிக்காதவங்க நெத்தலி போட்டு செய்கிறதுனால விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பெரட்டல் வந்து எல்லா வித சாதத்துக்கும் சைடிஷாகவும் வச்சுக்கலாம். வெறும் சாதத்தில் கூட நம்ம அப்படியே பெரட்டியும் சாப்பிட்டுக்கலாம். வாங்க நம்ம செய்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தேவையான பொருளை பார்த்துக்குவோம்.
இன்றைக்கி புடலங்காய் நெத்திலி கருவாடு பெரட்டல் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பெரிய புடலங்காய் எடுத்துருக்கிறேன். அது வந்து வெட்டிக்க போகிறேன். இப்போ இது வந்து மெல்லிசான ஒரு தோல் இருக்கும், அதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். லேசாக சுரண்டினாலே இப்படி வெளியாகிடும். இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் ரெண்டாக கீறிக்கணும். விதையெல்லாம் எடுத்துக்கிறேன். ரொம்ப பிஞ்சு விதையாக இருந்தால் நம்ம போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் முத்தலாக இருக்குது. அப்புறம் இதை கழுவிக்கணும். ஒரு வெங்காயம், 2 சிவப்பு மிளகா, இது வந்து ரொம்ப காரம் இருக்காது, நான் ஐஸ் பெட்டில் உரைய வச்சுருந்தது. 3 பல் பூண்டு, 2 கருவேப்பிலை, 1/4 கப் தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கையளவு சுத்தப்படுத்தின நெத்திலி கருவாடு எடுத்து வச்சுருக்கேன். மற்றது எண்ணெய் உப்பெல்லாம் நம்ம சமைக்கும்போது பார்க்கலாம். தேங்காய் எண்ணெய் ஒரு 1.5 மேஜைக்கரண்டி அளவு ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடு வருது, நான் வெங்காயத்தை போட்டுக்கிறேன், கருவேப்பிலும் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன், ஏன்னா கருவாடு போடுறதுனால உப்பு இருக்கும், பார்த்துட்டு தான் போடணும். பூண்டு போட்டுக்கிறேன். களி வச்சா நெத்திலி கருவாடையும் போட்டுக்கிறேன். நல்லா வேகட்டும் பார்ப்போமே. புடலங்காய் நல்லா வெட்டி களி வச்சுருக்கேன். நான் கொஞ்சம் சின்னதாக கோடு மாதிரி போட்டுக்கிறேன். இந்த மாதிரி பொடிசாக எல்லாத்தையும் வெட்டிக்கோங்க. இந்த சமயத்தில் பொடிசாக வெட்டி வச்சுருக்கிற புடலங்காயை போட்டுக்கிறேன். ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு சமையல். நிறைய கருவாட்டிலையும் உப்பு இருக்குது, நம்ம வெங்காயத்துக்கும் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சோண்டி காய்க்கு மட்டும் உப்பு போடுறேன். கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேகட்டும், தண்ணி ஒன்றும் தேவையில்லை. வெட்டி வச்ச சோப்பு மிளகா போட்டுக்கிறேன். கொஞ்ச நேரம் வேகட்டும் பார்ப்போம். ஒரு 5 நிமிஷமாக கிண்டிகிட்டு இருக்கிறேன். காய் நல்லா வெந்து வருது. தேங்காய் பூ போட்டுக்கிறேன். 5 நிமிஷமாக மூடி வச்சு வேகும்போது நான் 2 தடவை கிண்டி விட்டுருக்கேன் இடையில மூடியை திறந்து திறந்து. அந்த கருவாட்டோட டேஸ்ட்லாம் இறங்கி அந்த தேங்காவோட இனிப்பு எல்லாம் கலந்து இது வந்து புடலங்காய் மாதிரியே இல்லை, அவ்வளோ நல்லா இருக்குது. தயாராகிடுச்சு. நான் அந்த சமயத்தில் அடுப்பு அடிச்சுக்கிறேன். நல்லா உதிரி உதிரியாக அழகாக இருக்குது. என்ன பார்க்குறதுக்கு சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
நல்லாயிருக்கு. நம்ம ஸ்டைலில் புடலங்காய் நெத்திலி கருவாடு பிரட்டல் தயாராகிட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். நீங்கள் ரசித்து செஞ்சு ருசித்து சாப்பிட்றதோட உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதோட எங்களுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு இணைந்திருந்ததற்கு நன்றி.